Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி நம்ம இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வந்து வெளில போயிட்டு வந்தாலும் இல்லை வீட்லேயே இருந்தால் கூட நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி கருவாளிப்பாக இருக்கும். அது வந்து மாறுறதுக்கு ஒரு ஃபேஸ் பேக் வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து ஆரஞ்சு தோல் எடுத்துக்கலாம். ரா ஆரஞ்சு தோல் தான். நம்ம ஆரஞ்சு பழம் உரிச்சிட்டு அந்த தோல் வந்து காய வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அது வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து டர்மரிக் பவுடரு, வீட்லேயே அரைச்ச மஞ்சாத்தூளுனா நல்லாயிருக்கும், அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற மஞ்சாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கேர்டு, நல்லா ஃப்ரெஷ் கேர்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மசியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் கேர்டு ஆட் பண்ணேன். இப்போ வந்து மறுபடியும் வந்து அது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைஞ்சதுக்கப்புறமா இன்னொரு டேபிள் ஸ்பூன் கேர்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மசியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து மூஞ்சியில் தடவும்போது நமக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இந்த கருவாழுப்பெல்லாம் மாறி நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோவிங்காக இருக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வந்து கழுத்துக்கு கூட அப்ளை பண்ணிக்கலாம். கழுத்துக்கு அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த கை முட்டிக்கெல்லாம் அப்ளை பண்ணும்போது நம்ம முட்டியில் இருக்கிற கருப்பெல்லாம் கூட நல்லா மெதுவாக வந்து மாற ஆரம்பிக்கும். இது வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து நல்லா ஜில்லு தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான், சிம்பிளான ஒரு ஃபேஸ் பேக் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். இதுக்காக நீங்கள் பியூட்டி பார்லர் போய் நம்ம வந்து ஃபேஷியல் அந்த மாதிரியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய்.